அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சுவாரஸ்யமான பதிவை தான் பார்க்க போறோம். அது என்னன்னா, முருக கோவில்கள் ஆறு படைகளாக இருக்குதாம். அந்த ஆறு படைகள்ல ஒன்றாக விளங்கக்கூடிய மருதமலை முருகன் கோவிலினுடைய சிறப்புகளையும், அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு முறை மருதமலை கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு மன அமைதி என்பது நிச்சயமாவே வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். அத்தகைய சிறப்புகளை கொண்ட மருதமலை முருகனை எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றியும், எந்தெந்த ராசிக்காரர்கள் வந்து மருதமலைக்கு கோவிலுக்கு சென்று வந்தீங்கன்னா வாழ்க்கையில கட்டாயம் மாற்றம் நிச்சயம்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். இந்த வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக நம்ம வீடியோவை பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெருமான் பார்த்தோம்னா அமர்ந்து அருள் புரியும் தலங்களில் அற்புதமான தலம் தான் கோவையில் மாவட்டத்தில் இருக்க மருதமலை முருகன் கோயில்னு சொல்லலாம். இந்த ஆலயத்திற்கு சிறப்புகளை நாம பார்க்கலாம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமான் அமர்ந்து அருள் புரியும் அற்புத தலங்களில் இதுவும் ஒன்று தான். அருணகிரிநாதரால் பாடப்பெற்றவர் இத்தல முருகப்பெருமான் தான். இந்த ஆலயம் பார்த்தோம்னா முருகனின் ஏழாம் படை வீடுன்னு புகழப்படுதாம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் பார்த்தோம்னா பாம்பாட்டி சித்தர்னு சொல்லலாம். முருகனுக்கு புதிய சிலை வடித்திருக்காராம். இந்த சிலையே கருவறையில இருக்குதுன்னு சொல்றாங்க. இரண்டு கரங்களுடன் உள்ள இந்த முருகப்பெருமான் பழனி முருகனை போலவே கையில் தண்டாயுதபாணியுடன் இடது கையில இடுப்புல வைத்தபடி தண்டாயுதபாணியாக காட்சி தராராம். தலைக்கு பின்புறம் பார்த்தோம்னா குடுமி இருக்குதாம். காலில தண்டை அணிந்திருக்காராம். தினமுமே ராஜ அலங்காரம் செய்யப்படுது. விபூதி காப்பு, சந்தன காப்பு என மூன்று வித அலங்காரங்களுடன் காட்சி தராரு. விசேஷ நாட்கள்ல வெள்ளி காப்பு, கிருத்திகை மற்றும் தைப்பூச நாட்கள்ல தங்க கவசம் அணிவிக்கப்படுதாம். அர்த்தஜாம பூஜை மட்டுமே இந்த தல இறைவனை தண்டாயுதபாணியாக சுயரூபத்துல நாம தரிசிக்க முடியும். அப்போது இறைவனுக்கு ஆபரணம், கிரீடம் என எதுவுமே இல்லாமல வேட்டி மட்டும் அணிவிப்பாங்களாம். மலை பாறைகளுக்கு மத்தியில உள்ள குகையில தான் பாம்பாட்டி சித்தருடைய சன்னதியும் அமைந்திருக்குதாம். வலது கையில மகுடியும் இடது கையில பார்த்தோம்னா தடியும் வைத்து இவர் அருள் பாலிக்கிறாரு. இவருக்கு அருகில சிவலிங்கமும் நாதர் திருமேனியும் அமைஞ்சிருக்குதாம். முருகப்பெருமானுக்கு பூஜை முடிந்ததுமே பாம்பாட்டி சித்தருக்கும் இக்கோயில பூஜை செய்யப்படுமா. பாம்பாட்டி சித்தர் தற்போது பார்த்தோம்னா இங்கு முருகனுக்கு பூஜை செய்வதாக ஐதீகமாகவும் இருக்குதாம். அது மட்டும் இல்லாம தினமுமே இவரது சன்னதியில தான் ஒரு பாத்திரத்துல பாலை ஊற்றி வைத்து விடுவாங்களாம். மறுநாள் இந்த பால் குறைந்திருக்குவதை பார்க்க முடியும். சித்தர் வந்து இந்த பாலை முருகனுக்கு அபிஷேகம் பூஜை செய்வதாக நம்பப்படுது. பாம்பு முருகன்னு சொல்லலாம். பாம்பாட்டி சித்தர் சன்னதியில தான் உள்ள பாறையில நாக வடிவம் ஒன்று காணப்படுது. இந்த நாகத்தின் வடிவில தான் பாம்பாட்டி சித்தருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்ததாகவும் தல புராணத்துல சொல்லியிருக்காங்க. இந்த நாகத்தை முருகப்பெருமானே பாவித்து பக்தர்கள் அனைவருமே வழிபாட்டு செய்து வராங்க. இதன் பின்புறத்தை பார்த்தோம்னா பீடம் போன்ற அமைப்புல மூன்று வடிவங்கள் இருக்குதாமா. இறைவன் வந்து இங்க சிவன், கணபதி, அம்பிகையாக கருதி பூஜை செய்திருக்காங்க. பொதுவாக முருகன் தான் சிவன் அம்பாளுக்கு நடுவுல காட்சி தருவாங்க. இங்கு பார்த்தோம்னா விநாயகர் பெற்றோருக்கு மத்தியில காட்சி அளிப்பதை நாம சிறப்புன்னே சொல்லலாம். இந்த கோயில்ல இந்த கோயில பஞ்ச விருட்ச விநாயகர் அமைஞ்சிருக்காரு. அரச மரத்தடியில தான் விநாயகர் பெருமான் எப்போதுமே வீற்றிருப்பாங்க. ஆனால் இந்த ஆலயத்துல அரசு, அத்தி, வேம்பு, வன்னி, கோரக்கட்டை என ஐந்து மரங்களும் இணைந்த வளர்ந்திருக்கும் மரத்தின் அடியில விநாயகர் பெருமான் அருள் பாலித்து வராங்களாம். ஐந்து மரங்கள் இணைந்த ஒரே மரத்தில் அடியில இருப்பதாலே இந்த விநாயகருக்கு பஞ்ச விருட்ச விநாயகர்னு சொல்றாங்க. இவருக்கு அருகில தான் முருகப்பெருமான் வந்து மயில் மீது அமர்ந்தபடி கையில வேலுடன் காட்சி தராரு. மருத மரங்கள் நிறைந்ததாலும் நோய் நீக்கும் மருது குணங்கள் உள்ளடங்கிய மூலிகைகளை கொண்டதுமான மருதமலையில வீற்றிருப்பதாலே இத்தல மூர்த்தி முருகனுக்கு மருதாச்சல மூர்த்தி என பெயரும் இருக்குதா. மருத மரமே இத்தலத்துல விருட்சமாகவும் அமைஞ்சிருக்குது. தீர்த்தத்தின் பெயரும் மருத சுனைன்னு சொல்லுவாங்க. இந்த தீர்த்தம் பிரசித்தி பெற்றதாகவும் இருக்குது. மலையில உள்ள ஒரு மருத மரத்தின் அடியில தான் இந்த தீர்த்தம் உற்பத்தியாகி வருவதாகவும் சொல்றாங்க. தீர்த்தமே சுவாமியினுடைய அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுது. உகந்த விநாயகர்னு சொல்லலாம். மருதமலை கோவிலுக்கு செல்லும் வழியில தான் அடிவாரத்துல பார்த்தோம்னா தான் தோன்றி விநாயகர் சன்னதி அமைஞ்சிருக்குது. இங்கு விநாயகரும் சுயம்புவாக இருக்கிறாங்களாம். யானை தலை மட்டுமே உள்ள இவருக்கு உடல் இல்லைன்னு சொல்றாங்க. மலையிலுள்ள முருகன் சன்னதியை நோக்கியும் தும்பிக்கையை நீட்டி காட்சி தருவது சிறப்பம்சம்னே சொல்லலாம். அருகில மற்றொரு விநாயகர் சிலையும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்குது. சுயம்பு விநாயகருக்கு பூஜை செய்த பின்புதான் பிரதான விநாயகருக்கு பூஜை நடத்தப்படுதாம். முருகனுக்கு உகந்த நாட்களான கிருத்திகை, சஷ்டி, விசாகம், அமாவாசை நாட்களும் இவருக்குமே விசேஷ பூஜைகளை நடத்தப்படுதாம். தம்பிக்கு உகந்த விநாயகர் என்று இதனால அழைக்கிறாங்க. மருதமலை சுப்பிரமணியரை தரிசிக்க செல்வவங்க இவரை வணங்கிவிட்டு தான் செல்ல வேண்டுமா. குதிரையில் வந்த முருகன்னு சொல்லலாம். முருகனுக்கு வாகனம் மயில் என்றாலுமே ஒரு சில ஊர்களிலும் கோவில்களை தான் அவரை விழா காலங்களை நாம குதிரை வாகனத்துல எழுந்தருளி காண்பிச்சிருப்போம். இக்கோவிலை மட்டும்தான் திருடர்கள் கொள்ளையடித்து விட்டு தப்பினர். அப்போதுதான் முருகன் குதிரை மீதேறி சென்று அவர்களை மறித்தும் பொருட்களை மீண்டும் கோவிலுக்கு சேர்க்க செய்தாராம். அதோடு திருடர்களை பாறையாகவும் மாற்றி விட்டார்னு சொல்றாங்க. முருகன் வந்து குதிரையின் வேகமாக சென்ற போதுதான் குதிரை மீதி இந்த இடத்துல தான் பள்ளம் உண்டானுச்சாம். மலைப்பாதையில உள்ள ஒரு பாறையில இந்த தடம் இருக்குதா என்றும் நீங்க மருதமலைக்கு சென்றால் பார்க்க முடியும். இக்கல்லை பார்த்தோம்னா குதிரை குழம்பு கல்லுன்னு சொல்லுவாங்க. மண்டபத்துக்கு முருகன் குதிரை மீது வந்த சிற்பமும் இருக்குதாம். ஆதி முருகன்னு சொல்றாங்க மருதமலை முருகனை. ஏன்னு பார்க்கலாம். புராதனமான சிவன் கோவில்களை சிவனும் சுயம்புலிங்கமாக தான் இருப்பாங்க. இத்தலத்துல முருகன் வந்து சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறாராம். இவருடன் வள்ளி தெய்வானை சுயம்பு வடிவில் இருப்பது விசேஷம்னு சொல்லலாம். முருகனுக்கு பின்புறத்துல பார்த்தோம்னா ஒரு பிளவு இருக்குது. வள்ளி உயரமாகவும் தெய்வானை சற்று உயரம் குறைந்து காட்சி தராங்க. இந்த முருகனை இத்தலத்துல ஆதி மூர்த்தின்னு சொல்லுவாங்க. சன்னதி ஆதி மூலஸ்தானம் எனப்படுது. பிரதான முருகனுக்கு பூஜையும் நடக்கிறது. கிருத்திகை பக்தர்கள் மட்டும் இவருக்கு அதிக அளவில் பால் அபிஷேகம் செய்து மருதமலை முருகனை வழிபடுவாங்களாம். முருகன் கோவில் பார்த்தோம்னா முருகனுடைய ஏழாவது படை வீடாகவே புகழப்படுதாம். மேற்கு தொடர்ச்சி மலையில கோவை மாநகர்ல இருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மூன்று புறமுமே மலைகளால் சூழப்பட்டிருக்குது. ஐநூறு அடி உயரத்துல உள்ள மலை கோயிலை எட்நூத்தி முப்பத்தி ஏழு படிகள் வழியே மேலேறி சென்றுதான் சாலையில வாகனங்கள் மூலமாகவும் செல்லலாமா. முருகன் கோயிலுக்கு நீங்க செல்லும் போது பின்வரும் அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்தால் என்ன பலன்கள் என்பதை தெரிஞ்சு கொள்ளலாம். நன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்தால் துய்ப்பிக்கும். நல்லெண்ணெய் வந்து நலம் தருமா. பச்சரிசி மாவு கொண்டு அபிஷேகம் செய்து வந்தால் கடன் தீரும், பாபநாசம். மஞ்சள் தூள் வந்து நல்லட்பு வாய்ப்புக்கும் அஸ்ரவாசியம். திருமஞ்சனத்தூள் வந்து நோய் தீர்க்குமா. பஞ்சகாவியம் வந்து தீத்தளிக்கும் ஆத்மா சுத்தியாம். பசும்பால் கொண்டு அபிஷேகம் செய்து வந்தால் நீண்ட ஆயுள் தருமாம். பசுந்தயிர் கொண்டு அபிஷேகம் செய்து வந்தீங்கன்னா மகப்பேறு வாய்க்குமாம். பஞ்சாமிர்தம் வந்து தீர்க்காயுளும் வெற்றியும் தருமா. தேன் கொண்டு அபிஷேகம் செய்து வந்தால் சுகம் சங்கீத விருத்தி ஏற்படுமாம். நெய் கொண்டு அபிஷேகம் செய்து வந்தால் சுக வாழ்வு அடைய பெறுவீங்க, மோட்சமும் கிடைக்குமா. சர்க்கரை பொய்த்து நெய்வேத்தியம் செய்து வந்தால் எதிரியை ஜெபிக்கும் ஆற்றலை பெறுவீங்க. இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்து வர நல் சந்ததி அளிக்குமாம். கருப்பஞ்சாறு ஆரோக்கியம் அளிக்கும். நத்தம்பழம் சந்ததி வாய்க்கும். சாத்துக்குடி துயர் துடைக்கும். எலுமிச்சை யாமபய நாசம் நட்புடை சுற்றமும். திராட்சை தீட சரீரம் அளிக்குமா. வாழைப்பழம் பயிர் செழிக்குமா. மாம்பழம் செல்வம் வெற்றியும் தரும். பலாப்பழம் மங்களம் தரும் யோக சக்தியாக விளங்கக்கூடியது. மாதுளை வந்து பகை நீக்குமாம், கோபம் தவிர்க்குமாம். தேங்காய் துருவல் வந்து அரசுரிமை பெற முடியுமா. திருநீரு சகல நன்மையும் தரக்கூடியதாக இருக்குது. குறிப்பிட்ட அபிஷேக பொருட்களா நீங்க அர்ச்சனை செய்தும் அபிஷேகம் செய்து வந்தாலும் அத்தனை விதமான பலன்களை முருகன் உங்களுக்கு கட்டாயமாக வாரி வழங்குவார். மலையில பார்த்தோம்னா மருத தீர்த்தமும் பாம்பாட்டி சுனை என இரண்டு அருவிகள் இருக்குதா. இந்த அருவியில இருந்து வரும் தீர்த்தத்தை நீங்க எடுத்து குடித்தாலே தீராத நோய்களும் தீர்ந்து விடுவதாக சொல்லப்படுது. சிறப்பு பார்த்தோம்னா தான் தோன்றிய விநாயகரும் பாம்பாட்டி சித்தர்னு சொல்லலாம். பன்னெண்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்த பிரசித்தி பெற்ற பதினெட்டு சித்தர்கள்ல இவரும் ஒருவர் தான். மருதமலை கோயில அடிவாரத்துல தவம் ஒன்று நிகழ்த்தி வந்திருக்காரு. ஒரு நாள் முருகப்பெருமான் பாம்பு வடிவில தோன்றி இருக்காங்க. முருகன் தன் என்று அறிந்த சித்தரும் அவரை வணங்க தொடங்கினாரா. பின் வள்ளி தெய்வானையுடன் தோன்றி சித்தரை ஆசிர்வதித்து தீர்த்தம் வழங்கினார். பெருமானை வழிபட பாம்பாட்டி சித்தர் குகையில இருந்து மருதமலைக்கு சுரங்கப்பாதை அமைச்சிருக்காரு. இந்த சுரங்கப்பாதையை அமைப்பதற்கான காரணம் என்னன்னா, சித்தர் முருகனை சென்று வழிபடுவதற்காக தான் என்று பலரும் சொல்வாங்க. சில நேரங்கள்ல சித்தர் இது நடனமாடி கொண்டு இருக்கிறார் என்னும் பலரும் சொல்லுவாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.